2020 ඉඳලා 2025 දක්වා කාල තුල පොලිස් අත්අඩංගුවේදී ඇතිවෙච්ච මරණ 49ක් වාර්තා වෙනවා.
2020 முதல் 2025 வரையான காலப்பகுதியில் போலீஸ் கைதுகளின் போது 49 மரணங்கள் பதிவாகியுள்ளன.
ඒ වගේම ගැටුම් වලදී ඇතිවෙච්ච මරණ 30ක් වාර්තා වෙනවා.
அத்துடன் மோதல் சம்பவங்களில் ஏற்பட்ட 30 மரணங்களும் பதிவாகியுள்ளன.
එතකොට 79ක් මිනිස් ජීවිත විනාශ වෙනවා.
79 பேரின் உயிர்கள் பறிக்கப்பட்டுள்ளன.
දැන් මේ විදිහේ ක්‍රියාකාරීත්වයක් තුළ මොකද මේ රටේ අපරාධ මර්දනය කරන්න, පාලනය කරන්න පොලිසියට තමයි වගකීම තියෙන්නේ.
நாட்டில் குற்றங்களை ஒழிப்பதற்கான, அவற்றை கட்டுப்படுத்துவதற்கான பொறுப்பு போலீசாருக்கே உள்ளது. இவ்வாறு இருக்கும் போது இந்த பொறுப்பு சரியாக நிறைவேற்றப்படவில்லையாயின் போலீசார் மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கை இல்லாமல் போகின்றது.
ඒ වගකීම ඒ නිසි විදියට නෙමෙයි නම් ඉටු වෙන්නේ පොලිසිය කෙරෙහි තියෙන මිනිසුන්ගේ විශ්වාසය පිළිබඳ.
இத்தகைய நிலைமை பாரிய சமூக பிரச்சினை ஒன்றை ஏற்படுத்தும் என நம்ப வேண்டி ஏற்படும்.
ඒතර මහජන විශ්වාසය පොලිසිය කෙරෙහි නැති වුණොත් එහෙම ඒක බරපතල සමාජ ප්‍රශ්නයක් විශ්වාස කරන්නේ.
பொதுமக்களிடமிருந்து கிடைக்கும் தகவல்களின் அடிப்படையிலேயே போலீஸ் விசாரணைகளின் வெற்றி காணப்படுகிறது. குற்றங்கள் தொடர்பில் தமக்கு கிடைக்கும் தகவல்களை பொதுமக்கள் வழங்கிய பின்னர் அந்த குற்றத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு அவர் அழிவதை காண்பதற்கும் தொடர்ந்தும் தகவல்களை வழங்குவதற்கும் மக்கள் விரும்புவார்கள் என நான் நினைக்கவில்லை.
ඒතර පොලිස් විමර්ශනයකදී ප්‍රධාන විමර්ශනයේ සාර්ථකත්වය බැඳිලා තියෙන්නේ මහජනයාගෙන් ලැබෙන තොරතුරු වලට. ඒතර ඒ තොරතුරු මේ ආකාරයෙන් මිනිස්සු යම් තොරතුරු දුන්නම අපරාධයක් සම්බන්ධයෙන් ඒ අපරාධයට සම්බන්ධ සැකකරු අත්අඩංගුවට ගත්තන් පස්සේ ඔහුව විනාශ වෙනවා දකින්න මං හිතන්නේ කිසිම තොරතුරක් දෙන මහ ජනතාව කැමති වෙයි කියලා.
அவ்வாறாயின் அந்த தகவல் வழங்கும் செயற்பாடு தடுக்கப்படும். இதனால் விசாரணைகளில் மந்த நிலைமை ஏற்படும். எனவே முறையான நியமத்தை கொண்ட வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும். அவ்வாறிருந்தால் மட்டுமே இந்த ஒழுங்கு விதிகள் மூலமான சரியான விடயங்கள் நிறைவேற்றப்படுகின்றன எனும் நம்பிக்கை பொதுமக்களிடையே ஏற்படும்.
එතකොට අර තොරතුරු දීම වළකිනවා. එතකොට විමර්ශනයේ දුර්වල තත්ත්වයක් තමයි එතකොට මේ වගේ කාරණාවලදී අනිත් පැත්තෙන් ඇති වෙන්නේ.
மூன்றாவது விடயம், இவ்வாறான ஒழுங்கின் அடிப்படையில் செயற்படும் போது போலீசாரின் திறன் மேம்படும்.
අනිත් එක මේ විදිහට තියෙනකොට විධිමත් පරිපාලනය.
தொழில்முறை போலீசார் என்ற வகையில் செயற்படுவதற்கும் அவர்களுக்கான அதிக சந்தர்ப்பம் ஏற்படும்.
එතකොට ඒ විනිවිදභාවයක් තියෙනවා. ඒතර මිනිසුන් තුළ විශ්වාසයක් ඇති වෙනවා මේ විනිවිදභාවයෙන් කටයුතු කිරීම තුළ මේ ක්‍රියාදාමය නිවැරදි කියලා.
அத்துடன் இந்த ஒழுங்கினை பின்பற்றி செயற்படுவதனூடாக உள்நாட்டிலும் சர்வதேச ரீதியிலும் அவர்களினால் பாராட்டுக்களை பெற முடியும். எனவே இந்த இரண்டு விடயங்களினூடாக மனித உயிர்கள் இழக்கப்படுவதை தடுத்து மறுபுறம் பொதுமக்கள் போலீஸ் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை தக்க வைப்பதற்கான விடயங்களை சேர்த்து போலீஸ் தடுப்பு காவலில் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுத்தல் மற்றும் மோதல்களில் உயிரிழப்புகள் பதிவாகுவதை தடுக்கும் நோக்கிலேயே இந்த வழிகாட்டல்களை வெளியிட நாம் தீர்மானித்தோம்.
ඒ අපිටත් ඒ ක්‍රියාදාමයක් තියෙනවා. තුන්වනුව අපිට පේනවා දැන් මෙහෙම විධිමත් ක්‍රියාපරිපාටියක් අනුව ක්‍රියා කිරීම තුළ පොලිසියේ ගුණාත්මක ශක්තිය වැඩි වෙනවා. ඔවුන්ට එතකොට ඒක මත තමන්ගේ මේ වගේ මාර්ගෝපදේශයක් මේ අත්අඩංගුවට ගැනීම හා ගැටුම් වලදී සිදුවන මරණ වළක්වා ගැනීම සම්බන්ධයෙන් නිකුත් කරන්න තීරණය කළේ.
போலீஸ் காவலில் இருக்கும் சந்தர்ப்பத்தில் மற்றும் போலீசாருடனான மோதல்களின் போது பதிவாகும் மரணங்களை தடுப்பது தொடர்பில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பான வழிகாட்டல்கள், பரிந்துரைகள் தொடர்பில் தெளிவுபடுத்தும் ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் வளாகத்தில் ஆணைக்குழுவின் தலைவர் LT தெஹிதெனியவின் தலைமையில் இந்த ஊடக சந்திப்பு நேற்று நடைபெற்றது.